ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பேரண்ட்ஸ் பற்றி ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பிள்ளைகளுக்கு கொடுக்கலான்னு விரும்புகிறேன். பைபிளில் சொல்லியிருக்குது, எபேசியர் ஆறு ஒன்றாம் அதிகாரம், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்னு சொல்லியிருக்கு. அவ்வளோ அழகான வசனம் இல்லையா? இன்னைக்கு பசங்க பார்த்தீங்கன்னா பெற்றோர் கீழ்ப்படிகிறது ரொம்ப குறைச்சலாயிடுச்சுங்க. அதுக்கு முதல் காரணம் என்னன்னா பைபிள் படிக்காதனால தான். இன்னைக்கு பைபிள் படிக்கிறதுக்கு பதிலாக அதிக நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் நோண்டுறதும் கேம் விளையாடுறதும் இந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கிறதுனால இன்றைக்கி பிள்ளைங்க பைபிளில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. நாம் நாம் பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்க்கணும், நல்லபடியாக முயற்சி பண்ணி அவங்க நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல அது உங்கள் பசங்களை ஃபோனை தட்டுறதை அவாய்ட் பண்ண வைங்க, பைபிளை தொட வைங்க. நிச்சயமாக அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். பைபிளில் இருக்கிற பொக்கிஷங்கள்லாம் அவங்க தெரிஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே இந்த உலகத்தின் காரியங்களை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஆனால் நாம் உலகத்தின் காரியங்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு அதில் சந்தோஷத்தை பார்த்தோம்னா அவங்களோட உண்மையான சந்தோஷத்தை அவங்க நிச்சயமாக இழந்துருவாங்க. அதனால் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கன்னு வசனம் சொல்லுது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படியாமல் நல்லதுக்கு மாத்திரம் அவங்களுக்கு செவியை சாய்க்கணும், கெட்ட விஷயங்களை விட்டு அவங்கள விலக்கி பாதுகாக்கணும். நீங்கள் விலக்கி பாதுகாக்கிறீங்களோ இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் வேதத்தை மட்டும் அவங்ககிட்ட கொடுத்து பாருங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே தீமையான பாதையிலேருந்து விலகி போயிடுவாங்க. அதனால் கிறிஸ்துவர்களாக நீங்கள் மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்கள கண்காணிக்கிறது நம்மளுடைய முக்கியமான வேலை. இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான வேலை மொபைலை இருந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு படிப்பு புஸ்தகத்தை கொடுக்கறது, வேதாகம புஸ்தகத்தை கொடுக்கறது நல்ல ஒரு பழக்கம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் பிள்ளைகளோட ஆசீர்வாதம் வித்தியாசமாக இருக்கும். கர்த்தர் தாமே அப்படியே அவங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.